போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உரிமையை கேட்டு போராட்டம்,
உரிமையை கேட்டு போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உரிமையை கேட்டு போராட்டம்,
உரிமையை கேட்டு போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
மத்திய அரசு அறிவித்த,
மத்திய அரசு அறிவித்த
குறைந்தபட்ச ஊதியத்தை,
குறைந்தபட்ச ஊதியத்தை
உடனடியாக வழங்கிவிடு,
உடனடியாக வழங்கிவிடு.
என்எல்சி நிர்வாகம் வழங்கிவிடு,
என்எல்சி நிர்வாகம் வழங்கிவிடு.
மத்திய அரசு அறிவித்த,
மத்திய அரசு அறிவித்த
குறைந்தபட்ச ஊதியத்தை,
குறைந்தபட்ச ஊதியத்தை உடனடியாக வழங்கிவிடு,
உடனடியாக வழங்கிவிடு, வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
26 பணி நாட்களை உடனடியாக வழங்கிவிடு, வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
26 நாட்கள் பணி நாட்கள் வழங்கிவிடு. என்எல்சி நிர்வாகமே, என்எல்சி நிர்வாகமே, உடனடியாக வழங்கிவிடு,
உடனடியாக வழங்கிவிடு.
என்எல்சி நிர்வாகமே, என்எல்சி நிர்வாகமே, உடனடியாக வழங்கிவிடு,
உடனடியாக வழங்கிவிடு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
கஞ்சி காசும் போராட்டம்,
கஞ்சி காசும் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உரிமையை கேட்டு போராட்டம்,
உரிமையை கேட்டு போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
ஊதியத்தை கேட்டு போராட்டம்,
ஊதியத்தை கேட்டு போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உரிமையை கேட்டு போராட்டம்,
உரிமையை கேட்டு போராட்டம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
என்எல்சி நிர்வாகத்துக்கு பணிய மாட்டோம்,
என்எல்சி நிர்வாகத்துக்கு பணிய மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
நிர்வாகத்துக்கு அஞ்ச மாட்டோம்.
நிர்வாகத்துக்கு அஞ்ச மாட்டோம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உரிமையை கேட்டு போராட்டம்,
உரிமையை கேட்டு போராட்டம்.